السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين الله تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم آمنا بالله صدق الله مولانا العلي العظيم நூஹலைலாம் அவர்களை அவர்களுடைய சமுதாயத்தின் பக்கம் இறை நாம் அனுப்பி வைத்தோம் நிச்சயமாக நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பவனாக தெளிவானவனாக இருக்கிறேன் அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு எவரையும் வணங்காதீர்கள் உங்கள் மீது வேதனை தருகின்ற அந்த நாளுடைய அதாபை நான் அஞ்சுகிறேன் என்று லூஹ நபி அவர்கள் அம்மக்களுக்கு போதித்தார் அவர்களுடைய கவுமிலே அவர்களுடைய சமுதாயத்தில் யார் இறை நிராகரிப்பாளர்களாக இருந்தார்கள் அவர்கள் சொன்னார்கள் எங்களை போன்ற ஒரு மனிதராகவே தவிர நாம் உங்களை காணவில்லை பார்க்கவில்லை சொல்லப்போனால் எங்களில ஆழ்ந்து சிந்திக்காதவர்கள் எங்களில் தாழ்ந்தவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் உங்களை பின்பற்றுகிறார்கள் நபியாக ஏற்றுக்கொள்கிறார்கள் எங்களை விட உங்களுக்கு எந்த ஒரு தனிச்சிறப்பும் இருப்பதாக நாங்கள் கருதவில்லை சொல்லப்போனால் உங்களை நாங்கள் பொய்யர்களாக நாங்கள் கருதுகிறோம் என்று நூஹலை சொல்லாமுடைய கௌம் அவருடைய சமுதாயம் நூஹ நபி அலை இலாம் உருளை பார்த்து சொல்லிவிட்டார் நூஹலை அப்போது சொன்னார்கள் மக்களை என்னுடைய ரப்பிடம் வந்து நான் தெளிவான அத்தாட்சியோடு வந்திருக்கிறேன் தன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அருள் புரிந்திருக்கிறான் ஆனால் உங்களுடைய கண்களுக்கு அது தெரியவில்லை ஸோ உண்மையத்தை அழைக்கும் நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்க நான் உங்களை வற்பு வற்புறுத்துவேனா உங்களை நான் வற்புறுத்த தயாராக இல்லை என்று நூஹலை அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொல்லிவிட்டதாக சூராஹூத் பதினோராம் அத்தியாயம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆயத்துக்களாக இடம்பெறுகின்றனர் முன்னூற்றி பதிமூன்று முருசல்களிலே இறை தூதர்களிலே முதலாமவராக திகழ்கிறார்கள் நூகலைஸ்லாம் அவர்கள் முருசல்கள் மட்டும் முருசல்கள் என்றால் யார் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இறை தூதராக வந்தார்கள் மட்டுமல்ல சரியத்தோடு வந்தார்கள் மட்டுமல்ல வேதத்தோடு வேத ஏடுகளோடு வந்தவர்கள் தான் முன்னூற்றி பதிமூன்று முரசல்கள் ரசூலுமார்கள் அவர்களே முதலாமவர் நம்பி நூகலைஸ்லாம் ஆதம் அலிஸ்வலாம் அவர்களுடைய காலம் தொடுத்து நூ அலை சலாமுடைய காலம் வரை உலகம் சீராக இயங்கி கொண்டிருந்தது ஆதம் அலிசலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு இறை கொள்கையை போதித்துக் கொண்டிருந்தார் இறை கொள்கை அவன் ஏகனாக இருக்கிறான் ஒருவனாக இருக்கிறான் ஏகத்துவத்தை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று மக்கள் அமைதியாக அதை ஏற்றுக்கொண்டிருந்தார் உணவு உடை உறைவிடம் இது இன்றியமையாத தேவைகள் மனிதனுக்கு உணவு உடை உரையிடம் இன்றைய இன்றையமையாத தேவைகள் மனிதனுக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலேயே முழு கவனம் செலுத்தியவார் இருந்தார்கள் ஆதம் இஸ்லாம் காலம் தொடுத்து நூ இஸ்லாம் காலம் வரை ஆனால் லூஹலிஸ்லாம் அவர்கள் எப்போது இறை தூதராக அனுப்பப்பட்டார்களோ மக்கள் வரம்பு மீறி நடக்க ஆரம்பித்தார் தான் தோன்றித்தனமாக நடக்க ஆரம்பித்தார் அனாச்சாரங்களில் ஈடுபட்டார் அநாகரிக செயல்களில் ஈடுபட்டார் மானக்கேடான செயல்களிலையும் கூட ஈடுபட்டார் நூஹல் இஸ்லாமுடைய காலத்தை சார்ந்த கௌமுகன் எல்லாவற்றுக்கும் மேலாக ஏக இறை கொள்கை அவர்கள் ஏற்க மறுத்தார்கள் ஓரிரை கொள்கையை அவர்கள் மறுத்தார்கள் மறுத்து இறைவனோடு அவர் சிர்கு வைக்க ஆரம்பித்தார் அது ஒரு கொடுமையிலும் கொடுமையான ஒரு விஷயம் அல்லாஹ் ஒருவனை தவிர வணக்கத்திற்குரியவன் இருக்க முடியாது அந்த ஒருவன் தான் நம்மளை படைத்தான் நம்மை ஆளாக்கி கொண்டிருக்கிறான் அந்த ஒருவனோடு ஒன்று அந்த ஒருவனையே நிராகரித்தார்கள் அல்லது அந்த ஒருவனோடு சிறுக்கும் வைக்க ஆரம்பித்தார்கள் நாம் ஏற்கனவே ஒரு நாளிலே குறிப்பிட்டது போன்று கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நூலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மக்களை நல்வழிப்படுத்த பார்க்கிறார்கள் அவர்களுக்கு போதனை புரிந்தவாறு இருக்கிறார்கள் அம்மக்கள் கண்முடித்தனமாகவே இருக்கிறார்கள் அவருடைய அகக்கண் திறக்கவில்லை புறக்கண்கள் திறந்தவர்களாக இருந்தாலே தவிர அகக்கண் திறக்கவில்லை இந்த நிலையிலே அவர்கள் எச்சரிக்கை மேல் எச்சரிக்கைக்கு மேல் எச்சரிக்கை விடுக்கிறார்கள் நான் உங்களிடத்தில் நதியரும் உபியனாக வந்திருக்கிறேன் தெளிவான எச்சரிக்கையாளனாக வந்திருக்கிறேன் நீங்கள் ஏக இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உங்கள் மீது பயங்கரமான அதாபு வந்து விடுமே அதாப அலீம் அதாப அலீம் என்றால் வேதனை தரும் அதாபு வந்து விடுமே என்றெல்லாம் அவர்களிடத்தில் பக்குவமாக பண்பாட்டோடு மெல்லினமாக நல்லினமாக சொல்லி காண்பித்தார்கள் ஆனால் அந்த மக்கள் என்ன செய்தார்கள் லூ அலைசலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் கேவலமானவர்களாக பார்த்தார்கள் சாதாரணமான பார்வையோடு பார்த்தார்கள் அவர் என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள் இந்த வசனத்தில் என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள் எங்களை போன்ற மனிதர் தானே நீ எங்களை போன்ற ஒரு மனிதராகவே தவிர நாம் உங்களை காணவில்லை உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் யார் எங்களை யார் தாழ்ந்தவர்களாக ஒடுக்கப்பட்டவர்களாக கீழ்நிலையிலே உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் உங்களை பின்பற்றுகிறார்கள் இந்த வார்த்தையை பாருங்கள் உங்களை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் பார்க்கவில்லை இல்லல்லதே நகம் ஆறாதீனா எங்களை யார் அறுதல்களோ அறுதல் என்றால் தாழ்ந்தவர்கள் என்பது பொருளாம் பாதியரை என்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்றார் பாதியரை என்றால் தெளிவாக சிந்திக்காதவர்கள் ஆழ்ந்து சிந்திக்காதவர்கள் எந்த ஒன்றையுமே பார்த்தால் நம்பக்கூடியவர்கள் அவர்கள் தானே உங்களை பின்பற்றுகிறார்கள் எங்களுக்கு விட உங்களுக்கு என்ன ஒரு தனி சிறப்பு மரியாதை இருக்கிறது என்று கேட்டார் அப்போது இஸ்லாம் சொன்னார்கள் சரி நான் உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் அல்லாஹ் தன் புறத்திலிருந்து எனக்கு ஒரு ரகுமத்தையும் தந்திருக்கிறானே எரை தூது என்கின்ற அந்த நபித்துவத்தை தந்திருக்கிறானே நுபுவத்தை தந்திருக்கிறானே அந்த நுபுவத்து உங்களுக்கு இருக்கிறதா அந்த நபித்துவம் என்கின்ற அந்த மகத்துவமான அந்த பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறதா எனவே அந்த நபித்துவ அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறேன் நான் ஒரு இறை தூதன் என்னுடைய கடமையை நான் செய்தாக வேண்டும் இறைவன் ஒருவன் தான் என்கிற அந்த போதனை நான் உங்களுக்கு சொல்கிறேன் வரும் மீறி நடக்காதீர்கள் பொய்யர்களாக இருக்காதீர்கள் புரட்டர்களாக இருக்காதீர்கள் உண்மையே பேசுங்கள் சத்தியத்தையே பேசுங்கள் என்பதை போதிக்கத்தானே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்ல போதும் கூட பௌமியத் என்று அல்லாஹ் சொல்கிறான் அவருடைய அகக்கன் குருடாக ஆகிவிட்டது அவர்கள் அறியாமையிலே ஆழ்ந்து போனார்கள் அறியாமையிலே ஆழ்ந்து போய்விட்ட மக்களை என்ன செய்ய முடியும் அவர்கள் கேட்கிறார்கள் அந்நுல்சிமுகா உங்களை நான் வற்புறுத்துவேனா நுல்சிமு என்றாலே இல்சாம் என்ற வார்த்தையிலிருந்து பெயர் தேடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை இல்சாம் என்றால் ஒருவரை பலவந்தப்படுத்துவது நிர்பந்திப்பது கட்டாயப்படுத்துவது நான் உங்களை கட்டாயப்படுத்துவேனா வன்முலகா காரிகம் என்னுடைய போதனையை அல்லாஹ் எனக்கு வழங்கி அந்த ரகுமத்தை நீங்கள் வெறுத்திருக்கிற நிலைமையிலே என்று சொல்லிவிட்டார்கள் அருமை சோதரில் கடைசியாக என்ன ஆனது நாகரிகத் தொட்டில் என்பார்கள் நூஹலி இஸ்லாம் வாழ்ந்த அந்த பூமியை டைகரிஸ் நதி யூப்ரட்டிஸ் நதி ஓத கு ஓடக்கூடிய அந்த பகுதியில் தான் அவர்கள் வாழ்கிறார் அற்புதமான ஒரு பிரதேசம் நூ இஸ்லாம் அவர்கள் எங்கே பிறந்தார்களோ எங்கே நபியாக அனுப்பப்பட்டார்களோ அந்த பிரதேசம் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு பிரதேசம் மெசோடோமாப்பியா என்கிற அந்த அந்த ஏரியாவை அந்த பகுதியை சார்ந்த அந்த பிரதேசத்தில் தான் அவர்கள் பிறக்கிறார் கடைசியாக என்ன ஆனது நூகலை சலாத்து சலாம் அவர்கள் சொல்லி பார்த்தார்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டன இனியும் அவர்கள் திருந்த மாட்டார்கள் என்கிற நிலைமையில் தான் நாம் ஏற்கனவே தெரிந்த ஒரு விஷயம் ஒரு கப்பலை செய்ய சொன்னான் அல்லாஹ் அந்த கப்பல் செஞ்சதற்கு பின்னாலே அல்லாஹ் பயங்கரமான ஒரு மழையை அனுப்பி வைத்தான் தொடர்ந்து மழை எங்கு பார்த்தாலும் வெள்ளம் அந்த வெள்ளத்திலே வைத்து அவர்கள் அத்தனை பேரையும் மூழ்கடித்து விட்டார் எண்பது பேர் தான் மிச்சம் முஹலை இஸ்லாம் அவர்களோடு ஈமான் கொண்டவர்கள் மொத்தம் எண்பது பேர் அந்த எண்பது பேரோடு சில பிராணிகள் அந்த பிராணிகள் அந்த கப்பலில் ஏற்றப்பட்டு அந்த கப்பல் ஜித்தா அந்த துறைமுகத்திலே சென்று அடைந்தது ஜூதி என்கிற அந்த இடத்துல சென்று அடைந்தது என்கிற அந்த வரலாற்றை எல்லாம் வரலாற்றின் நூல்களிலே தாங்கள் பார்த்திருப்பீர்கள் அருமை சகோதரர்களே அந்த வெள்ளத்தில ஊழடிக்கப்பட்டவர்களிலே நூ அலி இஸ்லாமுடைய மகனும் ஒருவர் அந்த மகனும் என்ன செய்யவில்லை ஏற்கவில்லை அவருடைய தனையனும் ஒருவர் இருந்தும் என்ன பயன் நூ அலி இஸ்லாமுடைய மகன் என்பதற்காக வேண்டி அவர்கள் காப்பாற்ற முடியுமா அவரும் அதிலே மாண்டு போன வரலாறு இதுல நமக்கு முக்கியமான ஒரு படிப்பினை என்ன நம்மிலே பல நல்லவர்களாக இருப்பார்கள் தூய்மையாளர்களாக இருப்பார்கள் இறையச்சம் உள்ளவர்களாக இருப்பார்கள் பார்ப்பதற்கு அவர்கள் சாதாரண மக்களாக உளமாக்கலாகவும் இருப்பார்கள் உளமாக்கல் அல்லாதவர்களாகவும் இருப்பார்கள் பெரிய அளவுக்கு அவர்கள் வசதி படைத்திருக்க மாட்டார்கள் செல்வம் படைத்தவர்களாக இருக்க மாட்டார்கள் அவர்கள் நாம் சாதாரணமாக விடக்கூடாது ஒரு இளிய கண்ணோடு பார்க்கக்கூடாது நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அவர்களிடத்தில் என்ன திறமைகள் இருக்கிறது என்ன இறையச்சம் இருக்கிறது என்ன பண்பாடுகள் இருக்கிறது என்ன கட்டுப்பாடுகள் இருக்கிறது இதைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர ஒரு செருக்கோடு ஒரு தருக்கோடு நாம் தருக்கு என்று சொல்வார்கள் அதற்கு வார்த்தை செருக்கு தருக்கு என்று சொல்வார் அகந்தையோடு ஆணவத்தோடு நாம் யாரையும் பார்க்கவே கூடாது பார்த்தார்கள் நூ அலி இஸ்லாம் அவர்களே நூ அலி இஸ்லாமுக்கவும் நீங்கள் சாதாரணமான தானே உங்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஆராதிகளாக இருக்கிறால் தாழ்ந்தவர்கள் தானே என்று பார்த்தார்கள் ஆனால் உண்மையிலே அவர்கள் தாழ்ந்தவர்கள் கிடையாது அவர் இரையாச்சம் உள்ளவர்கள் இறையச்சம் உள்ளவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டவர்கள் எனவே அவர்கள் பார்த்த பார்வை நாம் அந்த பார்வை நம்மிடத்தில் வந்துவிடக்கூடாது என்கின்ற ஒரு உபதேசமும் ஒரு உணர்த்துதலும் நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக கிடைக்கிறது எனவே ஒருவரை நாம் எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும் என்றால் அவர் நல்லவரா அவர் தூய்மையானவரா அவர் பரிசுத்தமானவரா அவர் சொல் நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வசனத்திற்கு கீழே தப்சராக எழுதுகிறார்கள் எனவே இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து அந்த முன்னூற்றி பதிமூன்று முரசல்களில் முதலாமவராக இருக்கக்கூடிய அந்த நூஹலை இஸ்லாமுடைய வரலாறு நீண்ட முறையிலே இடம் கொண்டிருக்கிறது இன்னும் சில உபதேசங்கள் கிடைக்கின்றன அல்லாஹ் ரபுல்லால் முதலில் கிடைக்கின்ற பாடங்களை படிக்க நம்ம எல்லோருக்கும் நல்ல ஒரு புரிவானாக வாக தாவானம் ஆகிருக்கும்